வணக்கம். இன்று 10ஆம் நாள் புத்தக பரிந்துரை. சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்களுக்கு பெரிய அறிமுகம் தேவையில்லை. சித்த மருத்துவம் மறந்து போன நம் மரபுகள், பாரம்பரிய உணவு வகைகள் என பலவற்றுக்கும் புதிய முகவரி தந்தவர். எய்ட்ஸுக்கு கூட சிகிச்சை, ஒருங்கிணைந்த மருத்துவம், புற்றுநோய்க்கு சித்த மருத்துவம் என நம் மண்ணின் மருத்துவத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் பணிகளை செய்து வருபவர். மற்றொரு புறம் மத்திய அரசின் 12வது திட்டக்குழுவில் சித்த மருத்துவத்துக்கான ஆலோசகர், தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவன ஆலோசனை குழு உறுப்பினர் என தீவிரமாக இயங்கிக் கொண்டிருப்பவர். அவர் எழுதிய முக்கியமான நூல் ஆறாம் திணை. அதைத்தான் இன்று உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். எது குடலுக்கான உணவோ அதை குப்பைக்கும், எது குப்பையோ அதை உணவென்று குடலுக்கும் கொடுக்கும் தலைமுறை நாம் என்று ஒரு கட்டுரையில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் சொல்லியிருப்பார். கேட்க பகடியாக இருப்பினும் நம் சுற்றத்தாரின் சுற்றளவை காணும் பொழுது அதுதான் உண்மை என்று நமக்கு விளங்கும். புகையிலைக்கும் புற்றுநோய்க்கும் உள்ள தொடர்பை விட தீவிரமானது துரித உணவின் சுவை கூட்டும் ரசாயனங்கள். புற்றுநோய்க்கும் அதற்கும் உள்ள தொடர்பு ரொம்பவும் உண்டு என்பதை எத்தனை பேர் அறிவோம்? 30 வயதில் நீரிழிவு, 40 வயதில் இரத்த அழுத்தம், 50 வயதில் மாரடைப்பு, இவையெல்லாம் பெரும்பாலும் ருசியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஆரோக்கியத்தை தவறவிட்ட பிழையான உணவு முறையால் என்பதை எத்தனை பேர் உணர்வோம்? வரும் தலைமுறையும் இதே பிழையில் சிக்கி உடலை வாழ்வை தொலைக்காதிருக்க முதல் தேவை ஆரோக்கியமான உணவு. அதற்கான வழியை காட்டும் அடிப்படை கையேடு இந்த நூல் ஆறாம் திணை. மாலையில் சிறுபசிக்கு நொறுக்ஸ் என வயிற்றுக்குள் போடும் 2 நிமிட குப்பைகளுக்கு மாற்று, அதை காட்டிலும் விலை குறைந்த ஆரோக்கியமும் சுவையும் கூடிய பனங்கற்கண்டு தூவிய சிகப்பு அரிசி அவல் என்கிறார் திரு சிவராமன் அவர்கள். இப்படி நொறுக்கு தீனி முதல் 3 வேளை உணவு வரை ருசியும் ஆரோக்கியமும் கொண்ட பாரம்பரிய மாற்று உணவு குறித்த விரிவான நூல்தான் ஆறாம் திணை. வாசியுங்கள், பயன்பெறுங்கள். வணக்கம்.